ஆக்ஷன் கிங் வீட்ல ஒருத்தருக்கு இவ்ளோ செலவு பண்ணிருக்காங்களா? பின்ன அர்ஜுன் வீட்டு கல்யாணம்னா சும்மாவா? Bigg Boss season 8ல இவங்க ரெண்டு பேரையும் ஒட்டுக்காவா? அப்ப வேற லெவல் சம்பவம் இருக்கு. Samantha மற்றும் Fahadh Faasil தொடர்ந்து ஒரு அரிய வகை வியாதியால அவதிப்பட்டு இருக்காங்களா ஆக்ட்ரஸான adah sharma. நடிகைக்கு தப்பா மெசேஜ் பண்ண ஒரே காரணத்துக்காக இளைஞரை அடிச்சு கொன்னு சாக்கடையில வீசிருக்காரு ஒரு நடிகர். இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். ஆக்ஷன் கிங்குடைய மகளான ஐஸ்வர்யாவும் தம்பிராமையுடைய மகனான உமாபதியும் ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுடைய காதல் இப்போ கல்யாணத்துல முடிஞ்சிருக்கு. அந்த வகையில சென்னையில அர்ஜுன் கட்டியிருக்கக்கூடிய ஹனுமான் கோவில்ல தான் சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. ஜூன் 14ஆம் தேதி இவங்களுடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடக்க இருக்கா. அதுல சினிமா நட்சத்திரங்கள் மற்றும் பிரபலங்கள் பல பேரும் கலந்துக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. திருமணத்துக்கு வந்தவங்களுக்கு ஒரு இலைக்கு 6000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காரு. இது போக 3 நாட்களுக்கு அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அர்ஜுன் சாப்பாடு போடுவாரு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளரான சபிதா ஜோசப் தெரிவிச்சிருக்காரு. சமீபத்துல தான் அர்ஜுன் ஒரு 10 ஏக்கர் நிலம் வாங்கியிருந்திருக்காரு. சோ அந்த நிலத்துல ஒரு பிரம்மாண்டமான செட்டு போட்டு இவங்களுடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜனவரி மாசம் Bigg Boss சீசன் 7 முடிவடைஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப சீசன் 8 பத்தி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. குக் வித் கோமாளி முடிஞ்ச கையோட இந்த நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்றதுக்காக காத்துட்டு இருக்காங்களா விஜய் டிவி. இதுக்காக கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல ஒரு காதல் ஜோடியை இவங்க அணுகுனதா சொல்லப்பட்டிருக்கு. அது வேற யாரும் கிடையாது, யூடியூப் பிரபலமும் நடிகருமான ttf வாசனும் அவருடைய காதலியான ஜோயா ஷாலியும் தான். ஜோயா ஷாலி இப்போ குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கலந்துகிட்டு தன்னுடைய சமையல் திறமையை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பா இவங்க மலையாளம் கலந்து பேசக்கூடிய தமிழ் ரசிகர்களை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. ஜோயா கிட்ட ஏற்கனவே விஜய் டெலிவிஷன் பேசிவிட்ட நிலையில இப்போ ttf வாசனையும் அணுகி இவங்க ரெண்டு பேரையும் ஜோடியா உள்ள அனுப்புறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்களா? இதன் மூலமா ஒரு பெரிய சம்பவத்தை நிகழ்த்த காத்துட்டு இருக்காங்களா விஜய் டெலிவிஷன். இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ்ல இது நம்ம ஆளு, சார்லி சாப்ளின் 2 இப்படி சில படங்கள்ல நடிச்சவங்க தான் adah sharma. சர்ச்சையை ஏற்படுத்தின த கேரளா ஸ்டோரி படத்திலையும் இவங்க நடிச்சிருந்தாங்க. Samantha மற்றும் Fahadh Faasil தொடர்ந்து இவங்க ஒரு அரிய வகை நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்களா? இதை பத்தி அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு எண்டோமெட்ரியோசிஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு அரிய வகை நோய் ஏற்பட்டிருக்கு. இதனால என்னுடைய உடம்புல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுக்காக சிகிச்சை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். கேரளா ஸ்டோரி படத்துல ஒல்லியா இருந்த, அதுக்கப்புறமா இன்னொரு படத்துக்காக உடல் எடையை கூட்டுறதுக்காக அதிகமா நான் சாப்பிட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு டஜன் வாழைப்பழங்களை சாப்பிட்டேன். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு லட்டு சாப்பிட்டேன். இதனால என்னுடைய உடல் தோற்றம் மாறுச்சு. அதோட அரிய வகை வியாதியும் வந்துருச்சு. இதனால இடுப்பு வலி ஏற்பட்டு நான் நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த விஷயத்தை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் பல பேரும் அவங்களுக்கு ஆறுதலை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இவங்களுக்கு மட்டும் இல்லாம Fahadh Faasil, Samantha இப்படி எல்லாருக்குமே அந்த நோய்கள்லாம் குணமாகணும் அப்படின்னு நம்ம cine samugam சார்பா நம்மளுடைய பிரேயர்ஸை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் அதே மாதிரி தன்னுடைய ஃப்ரெண்டு நடிகைக்கு ஆபாசமா மெசேஜ் அனுப்பின காரணத்துக்காக ஒரு இளைஞரை அடிச்சு கொன்னு சாக்கடையில வீசியிருக்காரு ஒரு நடிகர். நடிகர் தர்ஷனும் நடிகை பவித்ராவும் திருமணம் மீறின உறவுல இருந்திருக்காங்க. அதை உறுதிப்படுத்துற வகையில தன்னுடைய Instagram பக்கத்துல ஒரு போட்டோ எடுத்து போட்டிருந்திருக்காங்க. இதை பார்த்த மருந்து கடை ஊழியரான ரேணுகா சுவாமி பவித்ராவுக்கு Instagram பக்கத்துல ஆபாசமா மெசேஜ் அனுப்பியிருக்காரு. நடிகர் தர்ஷனை விட்டு விலகுங்க, அவர் அவருடைய மனைவியான விஜயலட்சுமியோட மட்டும்தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆபாசமா பல மெசேஜ மாறி மாறி அனுப்பிட்டே இருந்திருக்காரு. இந்த விஷயத்த பவித்ரா தர்ஷன் கிட்ட சொல்லிருக்காங்க. அதனால நடிகர் தர்ஷன் அவரை தீர்த்து கட்ட முடிவு செஞ்சு ரவுடி கும்பலுக்கு பணம் கொடுத்து இந்த காரியத்தை பண்ணிருக்காரு. இந்த சம்பவம் கன்னட திரைத்துறையில பெரும் பரபரப்பையை ஏற்படுத்தியிருக்கு.